نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا تفسدوا في الأرض بعد إصلاحها. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தனது திருமறையின் பல்வேறு இடங்களில் ஒரு வாக்கியம் சொல்லுகிறான். லா துஃப்சிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா. பூமி சீர்பெற்றதற்கு பின்னால் அதை சீர்கெடுக்காதீர்கள். அமைதியாக இருக்கிற பூமியில் விஷமத்தனத்தை ஏற்படுத்தாதீர்கள். ஃபசாத் என்கிற அரபி வார்த்தைக்கு குழப்பம் ஏற்படுத்துதல், விஷமம் செய்தல், அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இந்த அர்த்தமெல்லாம் பொருள்படும். அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டாம், விஷமத்தனம் செய்ய வேண்டாம் என்றெல்லாம் திருக்குர்ஆன் பல்வேறு இடங்களில் வலியுறுத்துகிறது. பொதுவாக ஒரு நாடு அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டில் அவ்வாறு மக்களிடையே குழப்பத்தை, அச்சத்தை, பீதியை, விஷமத்தனத்தை ஏற்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசின் குற்றவாளிகள், அவர்கள் பகிரங்கமான குற்றவாளிகள். அவர்கள் அடக்கப்பட வேண்டும், அடக்கி வைக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியாக அவர்களின் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அந்த வரிசையில் பார்க்கிற போது இன்றைக்கு உலகம் முழுக்க இஸ்லாமோபோபியா என்று சொல்லி ஒரு மாயை பரவி இருக்கிறது. இஸ்லாமிய வளர்ச்சி குறித்த ஒரு பயம், இஸ்லாமிய வளர்ச்சியை அபாயமாக சித்தரிக்கிற ஒரு சொல்தான் இஸ்லாமோபோபியா. யாருக்கெல்லாம் இந்த போபியா இருக்கிறதோ அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக களமாடுகிறார்கள், எதிர்வினையாற்றுகிறார்கள், இஸ்லாத்தின் மீது சேற்றை வாரி இறைக்கிறார்கள், விஷமத்தனத்தை அள்ளி வீசுகிறார்கள், இஸ்லாமிய அடையாளங்களின் மீது போர் தொடுக்கிறார்கள் என்று சொல்லலாம். இஸ்லாமிய பெண்கள் அணிகிற புர்கா, இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல்களில் ஒலிக்கிற பாங்கொலி, இஸ்லாமியர்கள் போடுகிற தொப்பி, இஸ்லாமியர்கள் வைக்கிற தாடி, இப்படிப்பட்ட தனிப்பட்ட அடையாளங்களின் மீது காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி அவர்கள் இஸ்லாத்தின் மீதான வஞ்சத்தை தீர்த்து கொள்ளுகிறார்கள். இஸ்லாமிய அடையாளங்களின் மீது எப்போதெல்லாம் விமர்சிக்கப்படுகிறதோ, சேற்றை வாரி இறைக்கப்படுகிறதோ, அவதூறு குறி பேசப்படுகிறதோ, இந்த நேரங்களிலெல்லாம் இஸ்லாமியர்கள் அஞ்சுவது ஒன்றுமில்லை. காரணம், அது மென்மேலும் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு அடிகோலும், அது மேலும் இஸ்லாமிய பரவலுக்கு வழிவகுக்கும் என்பது வரலாற்றை நன்கறிந்த இஸ்லாமியர்களுக்கும் தெரியும், உலக அளவில் நடுநிலை சிந்தனை உடைய எல்லா நபர்களுக்கும் அது தெரியும். அப்படி இஸ்லாமிய அடையாளங்களின் மீது இன்றைக்கு ஒரு வெறுப்புணர்வை உமிழ்வதுதான் நடக்கிறது. அவ்வப்போது தொப்பி குறித்தும் தாடி குறித்தும் புர்கா குறித்தும் பாங்கு சொல்லுவது குறித்தும் இன்ன பிற இஸ்லாமிய அடையாளங்களை குறித்தும் வைக்கப்படுகிற முன்வைக்கப்படுகின்ற மிக மோசமான அறிவுடைமை இல்லாத விமர்சனங்கள் எல்லாம் இந்த வரிசையில் இஸ்லாமோபோபியாவிலே அடங்குவதுதான் இஸ்லாமிய பெயர்களை மாற்றுவது, ஊர்களின் பெயர்களை மாற்றுவது, புராதன இஸ்லாமிய சின்னங்களின் பெயர்களை மாற்றுவது, ஏன் தெருக்களின் பெயர் கூட மாற்றுவது என்று இஸ்லாமிய பெயர்கள் மீது இவர்களுக்கு இருக்கிற அதிருப்தி அல்லது அதனுடைய வளர்ச்சி குறித்த பயம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இஸ்லாமிய அடையாளங்களின் மீது விமர்சிக்கப்படுகிறது. இதோ இங்கே தமிழ்நாட்டிலேயும் கூட தொப்பியும் தாடியும் ஒரு விமர்சன பொருளாய் குழப்பம் விளைவிப்பதற்காக வேண்டி பலரால் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு விபத்து நடக்கிறது, விபத்திலே காரிலே ஒரு ஆதீனம் செல்லுகிறார், எதிரிலே ஒரு கார் வருகிறது. அது ஏதோ ஒரு ஒரு சிறிய ஒரு ஆக்சிடென்ட் அல்லது இன்சிடென்ட், அது ஒரு மோதல், அவ்வளவுதான். அதை என்னை கொல்ல வந்தார்கள், தொப்பியும் தாடியும் வைத்திருந்தார்கள் என்று தான் வகிக்கிற பொறுப்புக்கும் இருக்கிற சன்னிதானத்திற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை ஒரு ஆதீனம் பேசி இருப்பது தமிழகத்தில் சர்ச்சையாக இருக்கிறது. பச்சையாகவே ஒரு மின்னல் வேகத்தில் வரக்கூடிய காரின் உள்ளுக்குள்ளே இருந்தவர் கொலை செய்ய வருகிறார் என்றும் அவர் தொப்பியும் தாடியும் போட்டிருந்தார் என்பதையெல்லாம் கண்ணிமைக்கிற நேரத்தில் இவர்கள் கண்டுபிடித்திருப்பது ஒரு மிகப்பெரிய விந்தை. அன்பானவர்களே, பாசிஸ்டுகள், சர்வாதிகார சிந்தனை உள்ளவர்கள், கொடுங்கோலர்கள், மக்களை வதைக்கிற மாபாவிகளுக்கு சில அடையாளங்கள் இருக்கிறது, அவர்களுக்கென்று சில நடைமுறை தியரிகள் இருக்கிறது. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? ஹிட்லர் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், பிக் லை தியரி என்று ஒரு தியரி. அதாவது பேசுற பொய்ய பெரிய பொய்யா பேசணுமா. இது பாசிஸ்டுகளின் ஒரு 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 திட்டம். இது இது ஹிட்லர் காலத்தில் நடந்தது, முசோலினி காலத்தில் நடந்தது, எல்லா சர்வாதிகாரிகளின் காலத்திலும் இது நடந்தது. என்னன்னா, சொல்ற பொய் சின்னதா இருக்கக்கூடாது. பிக் லை தியரின்னா என்ன? பெரிய பொய்யா பேசணும். அப்படியா அப்படின்னு அவன் அதுல இருந்து ஜீரணமே ஆகக்கூடாது, அப்படிப்பட்ட பொய்யை பேச வேண்டும். அந்த மாதிரி பாசிஸ்டுகள் கையாளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிக் லை தியரி தான் அதோ என்னவோ இன்றைக்கு ஆதீனத்தின் வாயில இருந்து வந்திருக்கிறது. அவர் தொப்பியும் தாடியும் வைத்தார்கள், என்னை கொல்ல முன் வந்தார்கள் என்று ஒரு சிறிய விபத்து கூட முழுமையாக நடைபெறாத ஒரு செய்தியை திரித்து பேசியிருக்கிறார் என்பதற்கு பின்னால் நிறைய சிந்தனைகள் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. இவர் சொல்லுகிற தொப்பியும் தாடியும் தெரிந்து கொள்ளுங்கள், அது இந்தியாவில் அமைதியின் அடையாளம். ஒரு புயலின் போது காப்பாற்ற வருகிற அடையாளம் தொப்பியும் தாடியும். ஒரு வெள்ளச் சேதத்தின் போது நிவாரணத்திற்கு வருகிற அடையாளம் தொப்பியும் தாடியும். நீங்கள் குளிரிலே நடுங்கிக் கொண்டு தெருவிலே படுத்திருந்தால், ஆதரவற்றவர்களாக ஆங்காங்கே மடங்களில் தங்கியிருந்தால், உணவு பொட்டலத்தோடு போர்வைகளோடு உங்களை வந்து சந்திக்கிற அடையாளம் தொப்பியும் தாடியும். ஒரு கொரோனாவினுடைய காலத்தில் மக்கள் தடுமாறி கொண்டு ஆங்காங்கே வீதிகளிலும் பிளாட்ஃபார்ம்களிலும் படுத்து கிடந்த போது அவர்களை ஆதரவணைத்து அரவணைத்தவர்களுக்கு அடையாளம் தொப்பியும் தாடியும். இப்பொழுதும் கூட ஒரு பேரிடர் காலமோ என்ன வெள்ளப்பிரளயமோ சூறாவளி காற்றோ என்ன வந்தாலும் பள்ளிவாசல்களின் கதவுகளை திறந்துவிட்டு சமயங்கள் கடந்து எல்லா மதத்தவர்களும் வந்து உள்ளே தங்குங்கள் என்று பள்ளிவாசல்களை திறந்து விடுகிறவர்களின் அடையாளம் தொப்பியும் தாடியும். நன்கு சொல்ல போனால் நீ பெற்ற மகனும் நீ பெற்ற பிள்ளையும் உன்னுடைய உறவுகளும் கூட உன்னுடைய கொரோனாவில் இறந்து போன சடலத்தை தூக்க முன்வராத போது வாங்கி கொண்டு போய் ஆம்புலன்ஸிலே வைத்து பதினைந்து அடி குழி தோண்டி மருந்துகளோடு கவசங்களோடு உடையணிந்து கொண்டு உள்ளுக்குள்ளே உன்னை அடக்கம் செய்தவர்கள் உன்னுடைய மத முறைப்படி பிரகாரம் சடங்குகள் செய்து இந்த உலகத்தில் சமயம் கடந்து இறந்தவர்களுக்கான ஈமச்சடங்குகளில் பங்கேற்றவர்களின் அடையாளம் தொப்பியும் தாடியும். உங்களுக்கு தொப்பியும் தாடியும் ஒரு மாதிரி கொலைகார கூட்டமாய் பயங்கரவாத கூட்டமாய் தெரிகிறதென்றால் சொல்லுபவர்கள் பயங்கரவாதியாக இருக்க வேண்டும் என்கிற சந்தேகம் இங்கே எல்லாருக்கும் எழாமல் இல்லை. அன்பானவர்களே, ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கிற ஒரு ஆதீனத்தின் வாயில் இப்படி ஒரு வாய் வரலாமா? இப்படி ஒரு வார்த்தை வரலாமா? நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், சோழர்கள் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது ஆதீனங்கள் எல்லாம். ஆதீனங்கள் நாடு முழுக்க இருக்க ஆதீனங்கள் எல்லாம், அது எந்த ஊர் ஆதீனங்களாக இருக்கட்டும், ஆதீனங்கள் ஏற்படுத்தப்பட்டது எதற்கு தெரியுமா? தமிழ் வளர்ச்சிக்காக, தமிழ் மொழியின் தொண்டாற்றுவதற்காக, தமிழ் மொழியின் மூலம் வழிபாட்டை தூக்கி பிடிப்பதற்காக, இதற்குத்தான் அர்ச்சனை உட்பட தமிழில் முன்னெடுப்பதற்காக, இதற்குத்தான் ஆதீனங்கள் தோற்றுவிக்கப்பட்டது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஆதீனங்களின் மீது மிக மோசமான வன்மம் கக்குகிற குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை. குன்றக்குடி அடிகளாரை தமிழ்நாட்டு மேடைகளிலே பார்த்தோம். சமய நல்லிணக்க மேடைகளிலெல்லாம் அவர் இருப்பார், மீலாது மேடைகளில் இருப்பார், கிறிஸ்துமஸ் பெருவிழாக்களின் மேடைகளிலே இருப்பார், இந்து சமயங்களினுடைய கோவில் விசேஷங்களிலே இருப்பார், எல்லாவற்றிலும் இருப்பார். அந்த ஆதீனங்கள் எல்லாம் சமய நல்லிணக்கத்தின் அடையாளமாய் திகழ்ந்தார்கள். அவர்களுடைய வழிவந்து இன்றைக்கும் இருக்கக்கூடிய பொன்னம்பல அடிகளார் போன்றவர்கள், இப்போதும் சமய நல்லிணக்க மேடைகளில் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய பால பிரஜாபதி அடிகளாராக இருக்கட்டும், கும்பகோணம் ஜோதி சிவன்மலை சாமிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே காவி உடை தரித்தவர்கள், காவி உடை தரித்தவர்கள், தாடியோடு வலம் வந்தவர்கள். தமிழகத்தின் இவர்களின் மேடைகள் என்ன தெரியுமா? எல்லா சமயங்களும் அமைதியை விரும்புகிற அத்தனை மேடைகளும் இந்த ஆதீனங்களுக்கு மேடைகளாக இருந்தது. அவர்களைத்தான் அவர்கள் வந்தவுடனே எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிற ஆதீனங்களாக இந்த தமிழ்நாடு பார்த்தது. ஏன் இன்றைக்கு சர்ச்சைக்குரிய வகையில் பேசி வன்மத்தை கக்கியிருக்கிற, கேவலமான வார்த்தைகளை சொல்லி இருக்கிற இந்த மதுரை ஆதீனத்திற்கு முன்னாலே இருந்த மதுரை ஆதீனம், அவருக்கு அருணகிரிநாதர் என்று பெயர். ஆக்கப்பூர்வமான அமைதி பணிகளை எல்லாம் மேற்கொண்டதற்காக வேண்டி பாராட்ட பெற்றவர். ஆம், தெற்கே இந்து நாடார்களுக்கும் கிறிஸ்தவ நாடார்களுக்கும் சண்டை ஏற்பட்ட போது போய் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் அவர்கள் களத்திலே இறங்கி அமைதிப்படுத்துவதற்கு அவர் ஆற்றிய முயற்சிகளை இந்த தமிழ்நாடு அறியும். எப்போது பத்திரிகையாளர்கள் முந்து மைக்கை நீட்டினாலும் பிரஸ் மீட் நடத்தினாலும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒரு muslim ஓதுவது போல வலல்லாலீன் ஆமீன் வரைக்கும் முழுமையாக ஓதி அர்த்தம் சொல்லுவார் மதுரை ஆதீனமாகிய அருணகிரிநாதர். ஏன் நாகூர் ஹனீஃபா பாடல் பாடாத அவருடைய ஒரு மேடை கூட இல்லை என்று சொல்லலாம். சமய நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழ்ந்த ஆதீனங்கள் இதுவரை எத்தனை பேர் வந்தார்களோ அத்தனை பேருடைய பெயரையும் கெடுத்து குட்டிச்சுவராக்குகிற அளவுக்கு இன்றைக்கு ஒரு ஆதீனத்தின் வார்த்தை தொப்பியையும் தாடியையும் குறிவைத்து பேசியிருப்பது மிகவும் மிகவும் கசடும் கழிசடையும் நிறைந்திருக்கிற அவருடைய உள்ளத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் அது காட்டுகிறது. இதே சாமியார் தான் இன்றைக்கு தொப்பியும் தாடியும் விமர்சித்து பேசுகிற இதே ஆதீனம்தான் சில நாட்களுக்கு முன்னாலே பெண்களை குறித்த நிருபர்களின் கேள்விக்கு அண்டம் நாசமா போனது பெண்களால் தான் என்று ஒட்டுமொத்த பெண் குலத்தை அவமதிக்கிற வார்த்தைகளை பேசி அவர் அவமானத்திற்கு உள்ளானார் என்கிற செய்திகள் எல்லாம் நாம் இன்னும் மறக்கவில்லை. அன்பானவர்களே, ஆச்சரியமாக இருக்கிறது. சுவாமிகளாக இருப்பவர்கள், ஆதீனங்களாக இருப்பவர்கள், மடாதிபதிகளாக இருப்பவர்கள், அடிகளார்களாக இருப்பவர்கள், இவ சாதுக்களாக இருப்பவர்கள், இவர்களெல்லாம் அமைதியைத்தானே பேசுவார்கள். பொங்குபல சமயம் என்னும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்து என்று பேசிய ஞானசம்பந்தர் போன்றவர்களினுடைய வழிகளில் வரவேண்டிய ஆதீனங்களின் வார்த்தைகளில் வக்கரம் எங்கிருந்து வந்தது? இது ஏதோ வட இந்தியா என்று நினைத்து கொண்டவர் பேசினாரா என்று தெரியவில்லை. காரணம், ஹரித்துவாரிலே நடைபெற்ற ஒரு ஒரு மத தலைவர்களின் பாராளுமன்றம் ஒன்றிலே சாதுக்கள் மாநாடு நடத்தினார்கள். உங்களுக்கு தெரியும் சாதுக்கள் மாநாடு. இன்னமும் நாம் அந்த கருத்திலிருந்தே இன்னும் ஜீரணமாகவில்லை. ஹரித்துவாரில கூடியதெல்லாம் சாதுக்கள். யார் சாதுக்கள்?
உலகை துறந்தவர்கள், ஆசை துறந்தவர்கள், ஆபாசம் துறந்தவர்களுக்கு தானே சொல்லப்படும். அவர்கள் அமைதியைத்தானே பேச வேண்டும், சமயம் கடந்த இணக்கத்தை தானே அவர்கள் போதிக்க வேண்டும். ஹரித்வாரிலே என்ன பேசினார்கள்? ஆயுதம் ஏந்திய போராளிகள் வேண்டும், இருபது லட்சம் முஸ்லிம்களை கொல்ல வேண்டும், தாய்மார்களே உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்து குழந்தைகளை எங்களிடம் அனுப்பி வையுங்கள், இருபது லட்சம் பேரை கொன்றுவதுதான் நம்முடைய நோக்கம், கோட்சே வழி நம் கோட்சே வழி நம் வழி என்று பேசியது யாரு தெரியுமா? நாளாந்தர அரசியல்வாதிகள் எல்லாம் அல்ல, ஏதோ வன்மத்தை விரும்புகிற ரௌத்திரம் பழகுகிற ஆட்கள் எல்லாம் அல்ல, பேசியது சாதுக்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. சமய தலைவர்கள் இப்படி பேச ஆரம்பித்தால், சமய தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை சொல்லி விமர்சிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த வழி எங்கே போகும்? யாராவது வேற ஒருவர் அவர் தாக்கப்படுக, ஆமா என்னை தாக்க வந்தவர் சிலுவை அணிந்திருந்தார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா, இல்லை என்னை தாக்க வந்தவர் பூணூல் போட்டிருந்தார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா, என்னை தாக்க வந்தவர் சீக்கியர் அவர் டர்பன் அணிந்திருந்தார் என்று சொன்னால், தொப்பியும் தாடியும் பூணூலும் டர்பனும் சிலுவையும் இதுவெல்லாம் அந்தந்த மதத்தின் குறியீடுகள். நீங்கள் ஏன் வன்மத்தை பரப்புவதற்கு அந்த குறியீடுகளை கையில் எடுக்கிறீர்கள்? பூணூல் செய்தவன் என்னை கொல்ல வந்தான் என்று சொன்னால் எத்தனை பேரின் உள்ளம் அதிலே பாதிக்கப்படும்? அப்படித்தானே தொப்பியும் தாடியும் வைத்திருப்பது இந்த நாட்டில் அமைதியின் அடையாளம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, எங்களினுடைய உயிரினும் மேலான மஸ்ஜிதுகள், குறிப்பாக பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது அது எங்களுக்கு சார்ந்ததல்ல, அது கோவில்தான் என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட போது, இது போன்ற நேரங்களிலெல்லாம் மௌனத்தை muslim சமுதாயத்திடத்தில் ஏற்படுத்தியது தொப்பிகளும் தாடிகளும். நீ சொல்லுகிற தொப்பி தாடி வன்மத்தின் அடையாளம் அல்ல, அமைதியின் அடையாளம். சொல்ல போனால் நாட்டிலே எப்போதெல்லாம் பெரும் கலவரங்கள் தோன்றுகிறதோ அந்த நேரங்களிலெல்லாம் தங்களுடைய சார்ந்த ஆட்களை முழுக்க முழுக்க அமைதிப்படுத்துகிற வேலையை தொடர்ந்து செய்தது யார்? அமைதிப்படுத்துகிற வேலை செய்தது தொப்பிகளும் தாடிகளும். நாங்கள் எப்போதும் அறவழியில் போராடுவதை விரும்புபவர்கள். அறவழியில் போராட்டம், நான் வயலன்ஸ் ஆக்டிவிட்டிஸ், ஆயுதம் இல்லாமல், வன்முறை இல்லாமல், அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், ஆயுதத்தால் மட்டுமல்ல வார்த்தைகளில் கூட காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கிற சமுதாயம் தான் தொப்பியும் தாடியும். தொப்பியும் தாடியும் நீ நினைப்பது போல் கேவலத்தின் அடையாளம் அல்ல. ரொம்ப தெளிவாக நான் மதுரை ஆதீனத்திற்கு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். ஒருவேளை யாராவது ஏதாவது ஒரு கார் மோதி இருந்து சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் உங்களுடைய காரில் நீங்கள் அடிபட்டு கிடந்திருந்தால் சத்தியமிட்டு சொல்லுகிறோம், உங்களை வந்து காப்பாற்றி சிகிச்சைக்கு இழுத்து செல்லுவதில் முதலில் நிற்பவன் தொப்பியும் தாடியுமாகத்தான் இருக்கும். நாங்கள் அபயக்குரல் எழுப்புகிறவனுக்கெல்லாம் பாதுகாப்பு தர வேண்டும் என்கிற நபிகள் நாயகத்தின் வழி வந்தவர்கள். நீயோ மற்றவனோ அல்ல, அவன் எந்த மதம் என்றல்ல, எந்த சமயம் என்றல்ல, ஆபத்திற்காக வேண்டி எவனெல்லாம் எந்த இடத்திலெல்லாம் அபயக்குரல் எழுப்புகிறானோ அவனுக்கு போய் உதவி செய்வதும் பாதுகாப்பு தருவதும் அடைக்கலம் தருவதும் அவன் அபயத்தை அபாயத்தை நீக்கி வைப்பதும் மனித குலத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த செயல். நீங்கள் அடிபட்டிருந்தால் கூட உங்களை தொப்பியும் தாடியும் தான் காப்பாற்றி இருக்கும். ஒரு ஒரு தொப்பி தாடி என்ன கொலை செய்ய வந்தாங்கன்னு சொல்ற ஆதீனத்திற்கு வெட்கம் வேண்டாமா? முதல்ல விபத்து குறித்து காவல்துறை வெளியிட்டிருக்கிற சிசிடிவி காட்சிகளுக்கு பின்னால் ஏறத்தாழ காரி துப்பாத குறைதான் தமிழகத்தில். அந்த அளவிற்கு ஒரு ஆதீனம் இன்றைக்கு வாங்கி கட்டியிருக்கிறார். லாஜிக் வேண்டாமா? இவர்கள் ஃபார்ச்சுனர் காரிலே போவார்களாம், எதிரிலே தொப்பியும் தாடியும் போட்டு மோத வந்தவன் மாருதி எயிட் ஹண்ட்ரடிலே வருவானாம். ஒரு எயிட் ஹண்ட்ரட் மோதி ஒரு ஃபார்ச்சுனரிலே கொலை முயற்சி என்பது சொல்லுவது ஒரு லாஜிக்காகவாவது இருக்க வேண்டாமா? மற்றவர்களுக்கு அது எப்படி அவர்கள் புரிந்து கொள்ளுவார்கள் என்பது தெரிய வேண்டாமா? திருக்குரானுடைய ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான், இன்ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன், யாராவது ஒரு பாவி பாவி ஒரு செய்தியை சொன்னால், ஃபதபையனு அன் துசீபு கௌமன் பிஜஹாலா, தெரியாமலேயே ஒரு கூட்டத்தாரின் மீது நீங்கள் பாய்வதை பாய்வதற்கு முன்னால் நீங்கள் முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். சொன்ன பாவி சரியாக சொன்னானா? இங்கே சொன்ன நபர் என்று வரவில்லை. குர்ஆன்ல வாக்கியமே அப்படித்தான் வருது. ஃபாசிக்னா பாவின்னு அர்த்தம். ஒரு பாவி செய்தி சொல்லுகிற போது அந்த பாவியின் செய்தியால் நீங்கள் ஒரு கூட்டத்தாரின் மீது பாய்ந்து விடாதீர்கள். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், அவ்வாறு இந்த பாவிகளின் பேச்சை கேட்டு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் கை சேதமானவர்களாக ஆகுவீர்கள் என்று திருக்குர்ஆன் எச்சரிக்கிற வார்த்தையை இந்த நாட்டினுடைய வெகுஜன மக்களுக்கும் சமயம் கடந்த மனித நேயத்தை விரும்புகிற மனிதர்களுக்கும் சமூக அக்கறை கொண்ட ஆர்வலர்களுக்கும், ஏன் தமிழக அரசு மற்றும் சட்டம் ஒழுங்கு நீதி பரிபாலனத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் அவர்களுக்கு உண்மையாகவே மிகவும் பணிந்து அவர்களிடத்திலே முன்வைக்கிறோம். இப்படிப்பட்ட விஷமத்தனமான கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் எப்போதும் அமைதி பூங்கா. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் சகோதரர்கள். அவர்களின் மத அடையாளத்தை சொல்லி வன்மத்தை ஏற்படுத்துகிற ஒருவர் அடக்கி வைக்கப்பட வேண்டும் அல்லது அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கிற செய்தியை தமிழக எல்லா சமயத்தினுடைய மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு நமக்கு உண்டு. எல்லாம் வல்ல இறைவன் விஷமிகளின் வாயிலிருந்து வெளிப்படுகிற வன்மத்தனமான வார்த்தைகளிலே இருந்து ஒட்டுமொத்த தமிழக சமுதாயங்களை, தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய மக்களை அமைதியை கொடுத்து இறைவன் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.